டேய் பிரவுனி பையா, அம்மா மாடிக்கு போகிறேன், மேல் மாடிக்கு போகிறேன்டா. பாருங்க எவ்வளோ வேகமாக மாடிக்கு போகிறான். அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்கிறத நீங்கள் பாருங்கள். வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். பிரவுனி நான் கூப்பிட்டு மேல் மாடிக்கு என் கூட வரான். என்ன பண்ணுறாங்கிறது தான் இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். எனக்கு முன்னால் எவ்வளோ வேகமாக போயிட்டான் மாடிக்கு. இப்போ பாருங்கள் அவர் பண்ணுற வேலையை. தினமும் இப்படி வேகமாக வருவாங்க. வந்துட்டு அந்த லாஸ்ட் கார்னருக்கு பாருங்கள், இப்போ நேராக அங்கே தான் போவோம் பாருங்கள். அங்கே போயிட்டு அங்கே என்ன பார்க்குறான்னு தெரியாது. எப்படி அங்கே ஒரு 10 நிமிஷம் அப்படியே நின்றுடுவான். அப்புறம் திரும்ப ஒரு கீழே இறங்கிடுவான். இந்த பக்கம் ஒரு 10 நிமிஷம், திரும்ப இந்த மூலைக்கு ஒரு 10 நிமிஷம்.
புண்ணாக்கம்மா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? இந்த செடி கொடியை பார்த்து ரசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கேனா? அதான் இல்லை, இந்த வழியாக காலேஜுக்கு பசங்கள்லாம் போகிறாங்க, பொம்பளை பசங்க. அவங்க கூட அவங்க பெட் அனிமலும் வருது. அதில் எனக்கு ஏதாவது சூட் ஆகுதான்னு தான்மா பார்க்குறேன். கடைசி வீட்டு ஜெயா இந்த வழியாக தான் காலேஜ் போவாங்க. போகும்போது அவங்க கூட அவங்களோட ரோசியும் கூடயே போவா. அவள் தான் பார்க்குறேன், என்னை ஒரு நாள் கூட பார்க்க மாட்டேங்கிறா. இன்றைக்கி அவளுக்கு எப்படியாச்சும் என்னை பார்க்க வைக்கணும். அதுக்காக தான்மா நான் இங்கே டெய்லி நிற்கிறேன். இது தெரியாமல் இந்த புண்ணாக்கம்மா நான் என்னமோ இயற்கையை ரசிச்சுட்டு நிற்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கு. எனக்கு ரோசியை ரொம்ப பிடிக்கும். அவளை எப்படியாவது அட்ராக்ட் பண்ணணும்னு தான் இப்படி ரெண்டு காலில் நிற்கிறேன். மணி ஆகுதே, இன்னமும் ரோசியை காணுமே. இன்னைக்கு ஜெயா காலேஜுக்கு போகலை போல இருக்கே, என்ன பண்ணுறது? அந்த பக்கம் போய் பார்ப்போமா? அதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வர காணுமே. ரோசி ரோசி உனக்காக இங்கே பிரவுனி பிரவுனி. எவ்வளோ நேரமாக நிற்கிறேன், இந்த கால் வலி தாங்கலை, ரோசி காணுமே. சரி, ஒரு வேளை அந்த பக்கமாக போயிருப்பாங்களோ, அப்படி போய் பார்க்கறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம எதுக்கும் அந்த சைடு போய் பார்ப்போம். ஜெயா அக்கா காலேஜ் போகிறதுக்கு முன்னால் ரோசி இப்படி வாக்கிங் கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் அந்த பக்கமாக வராங்களான்னு போய் பார்ப்போம். என்ன பண்ணுறது? இந்த சைடுக்கா பார்ப்போமா? இல்லை வேணாம், நேராக போய் அந்த தெருவழியாக பார்க்கலாம். அங்கே நின்று பார்த்தா தான் தெரியும். இன்னும் அம்மா பின்னாலே வராங்க. என்னோடய ஃபீலிங் அம்மாவுக்கு தெரியல. நான் ஏதோ இயற்கையை ரசிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்த பக்கமாக பார்ப்போம், ரோசி இந்த வழியாச்சும் வராளான்னு. ரோசி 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 ரோசி, ஒரு பார்வைக்காக ரோசி நான் ஒரு வருஷம் காத்திருக்கேன். நீ என்ன பார்க்காம போறியே ரோசி, நீ என்ன பார்த்தாலே என் மனசெல்லாம் பட்டாம்பூச்சி பறக்குது. ரெண்டு காலில் தவமாக தவமாக கிடக்கிறேனே ரோசி. இதோ அந்த பக்கமா தெரியுதாலே ரோசி வந்துட்டாளா? தெரியலையே, ரோசி மாதிரி தெரியுது. எதுக்கும் நம்ம ஓடி போய் அந்த சைடு பார்த்துருவோமா? இந்த பக்கம் காணோம். அப்போது அங்கே தான் கண்டிப்பாக ரோசி இருப்பா. போய் பார்ப்போம். அது ரோசி தான் நினைக்கிறேன். Rosie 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 Rosie. ஓ, ரோசியும் இல்லை. அடாடா, இன்னைக்கும் ரோசி வரல. என்ன பண்ணலாம்? இதுக்கு மேலே காத்து கிடந்து பாட்டு பாடுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். சரி, என்ன செய்ய, மறுபடியும் நாளைக்கு இதே மாதிரி அம்மா கூட வந்து இப்படியா ரெட்டை காலில் நின்று அவளை ரோசியை பார்த்து எப்படியாவது கன்வீனியன்ஸ் பண்ணணும். பார்ப்போம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. நாளைக்கு நம்பிக்கையோடு வரணும். வேற என்ன பண்ண? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்சு ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. முக்குளிச்சி நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சதிப்போ காணாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே, நான் படைச்ச சீதனமே, தென் வடிச்ச பாத்திரமே, தென் மதுர பூச்சரமே, கண்டது என்னாச்சு கண்ணில் நின்னாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. இந்த பக்கம் பின்ன பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் எந்த பக்கம் தனையும் முகம்தான் தோணுதடி, மனசுல நீங்காம நீதான் வாழுற, தினம் தினம் சுடேத்தி நீதான் வாட்டுற. இந்த காலில் நின்று நின்று என் கால் வலி தான் மிச்சம். சரி, இப்போ போய் கீழே போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப நாளைக்கு வந்து ரோசி வராளான்னு பார்ப்போம். இதுதான் நம்ம டியூட்டி. காலையில் மெயினாக நான் மாடியில் வந்து இந்த டியூட்டி தான் பார்க்குறேங்க. எல்லாம் பார்த்துக்கோங்க. சரி, நான் இப்போ கீழே இறங்கி போகிறேன் எங்கள் அம்மா கூட. அம்மா போமா, நானும் வரேன். இதுக்கும் இனிமேல் ஈவினிங்கும் ஒரு தடவை ஷிஃப்ட்டு வந்து போனால் என்னன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? யோசிச்சு சொல்லுங்கள். ஈவினிங்கும் வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப பசி வந்துடுச்சும்மா. நான் சீக்கிரமாக கீழே போகிறேன். வந்து எனக்கு முட்டை பால் எல்லாம் வைங்கம்மா. சீக்கிரம் வாங்கம்மா. நான் போய் ரெடியாக என்னோடய சாப்பாடு பிளேட்டில் இருக்கேன். சீக்கிரம் வாங்கம்மா.
இன்னமும் பிரவுனி காலையில் மாடியில் வந்து தாங்க பண்ணுறா. நாலு கார்னர்லேயும் ஒரு 10 10 நிமிஷம் நின்றுட்டு தான் அப்புறம் கீழே இறங்கி வரும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.